வேண்டிக் கொள்கின்றேன்.
மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய இந்த அமர்வின் தலைவர் அவர்களே, இங்கே குழுமியிருக்கிற தமிழறிஞர் பெருமக்களே, சான்றோர்களே, என்னை போல் கட்டுரை வாசிக்க வந்திருக்கக்கூடிய ஏனைய நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது அன்பு கலந்த வணக்கத்தை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். முதலில் என்னை பற்றி ஒரு சிறு அறிமுகம். நான் சென்னையிலிருந்து வந்திருக்கிறேன். நான் சென்னையில் அரசு மேல்நிலைப் பள்ளியில் முதுகலை தமிழ் ஆசிரியராக பணியாற்றிக் கொண்டிருக்கிறேன். நான் இந்த கருத்தரங்கில் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொடரியல் நோக்கில் செய்தாளின் வினையெச்சம். நம்முடைய மரபிலக்கணங்கள் சொற்களை நான்கு வகையாக சொல்லுகின்றன. பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல். இதிலே வினைச்சொல்லின் வகைகளாக முற்றுவினை, எச்சவினை ஆகிய வகைகள் அடங்கும். அடுத்ததாக எச்சவினையின் வகைகளாக பெயரெச்சமும் வினையெச்சமும் வகைப்படுத்தப்பட்டுள்ளன. இதிலே செய்தாலின் வினையெச்சம் என்ற தலைப்பை நான் எடுத்துக்கொண்டேன். இங்கே செய்தாலின் வினையெச்சம் என்ற ஒன்று மரபிலக்கணங்களில், மரபிலக்கண வாய்ப்பாடுகளில் இல்லை. இக்கால தமிழில் செய்தாலின் வினையெச்சம் என்ற ஒன்றை நாம் வாய்பாடாக கொள்ள வேண்டியிருக்கிறது. தொல்காப்பியர் சொல்லும்போது வினையெச்ச வாய்ப்பாடுகள் 9 என்று கூறுவார். செய்து, செய்பு, செய்தன, செய்யின், செய்ய, செய்யின், இந்த மாதிரி 9 வகையான வினையெச்ச வாய்ப்பாடுகளை சொல்லும்போது செய்யின் என்ற ஒரு வகையும் சொல்லுகிறார். அவர் வாழ்ந்த காலகட்டத்தில் அவர் எழுதிய தொல்காப்பியத்தில் அவர் இன் விகுதியை பெற்று வழக்கத்தில் இருந்திருக்கக்கூடிய வரின், தரின், செலின், பெரின், படின் போன்ற அதாவது செய்தாலின் பொருளில், அதாவது நிபந்தனை எச்ச பொருளில் வழங்கக்கூடிய இன் விகுதியை பெற்றுள்ள சொற்கள் அவர் வாழ்ந்த காலத்தில் மிகுதியாக வழக்கத்தில் இருந்ததனால் செயின் என்ற வினையெச்ச வகையை அவர் பகுத்து நமக்கு தந்துள்ளார். அதற்கு பிறகு வந்த நன்னூலார் வான், பான், பாக்கு என்ற மூன்றையும் மூன்று விகுதிகளையும் விகுதிகள் பிற சொற்களோடு இணைந்து எச்சப்பொருளை, வினையெச்ச பொருளை தருவதனால் அந்த மூன்றையும் அதனோடு சேர்த்து ஒரு 12 வகையாக அதை அவர் காலகட்டத்தில் அதை விரித்தார். ஆனால் இந்த காலத்தில் இந்த வரின், தரின், பெரின், விடின் இப்படிப்பட்ட தொல்காப்பியர் சொன்ன இன் விகுதியை பெற்றுள்ள அந்த நிபந்தனை எச்சம் வந்தால், சென்றால், தந்தால், பெற்றால், கண்டால், கேட்டால், கொடுத்தால் போன்ற ஆள் விகுதியை பெற்று தோன்றும் நிபந்தனை எச்ச எச்சங்களாக நாம் அதிகமாக இலக்கியத்தில் அல்லது பேச்சில் வழங்கிக் கொண்டிருக்கிறோம். அந்த அடிப்படையில் தான் இந்த தொல்காப்பியர் காலத்தில் சொன்னது, அதற்கு பிறகு திருவள்ளுவர் சொன்னது, கலித்தொகையில் சொன்னது, கலித்தொகைக்கு பிறகுதான் ஆள் விகுதி வழக்கத்துக்கு வருகின்றன. திருவள்ளுவர் மிகுதியாக அதை பயன்படுத்துகிறார், உண்டால் கண்டால் சொல்லி. அந்த வகையிலே இன்றைக்கு வழக்கத்திலே ஆள் விகுதியை பெற்றுள்ள செய்தால் என்ற வினையெச்சம் தொடர் அமைப்பில் எப்படி பயன்பட்டு வருகிறது என்ற அதை விரிவுபடுத்தி தொடரியல் நோக்கில் ஆராய்ந்து சொல்ல வேண்டும் என்பதை வரலாற்று ஆய்வாக இல்லாமல் அதை ஒரு அமைப்பியல் ஆய்வாக இங்கே எடுத்துக்கொண்டு மரபு வழிப்பட்ட அமைப்பியல் ஆய்வு என்ற வகையில் இதை இங்கே விவரிக்க இருக்கிறேன். மரபிலக்கணங்களில் செய்யின் என்ற வகையில், அதாவது வாய்பாடு வகையில் உள்ள எடுத்துக்காட்டுகளை இங்கே தந்திருக்கிறோம். பிற்கால தமிழில் வினையெச்சம், அந்த வினையெச்சங்கள் பெற்று வரக்கூடிய விகுதி என்ற வகையில் காணில் என்பதில் இல் விகுதி, வந்தாயில் என்பதில் ஏல் விகுதி, வருவாயாயின் என்பதில் ஆயின் என்ற விகுதி, வருவாராமாயின் என்பதில் ஆமாயின், இப்படி அந்த விகுதிகள் வினை அடியோடோ அல்லது வினை முற்றோடோ சேர்ந்து நிபந்தனை எச்ச பொருளை உணர்த்துகின்றன என்பதை நாம் இங்கே பார்க்கிறோம். செய்தால் என்னும் வாய்ப்பாட்டில் செய்யின் என்ற வகையில் வரக்கூடிய அடங்கக்கூடிய சொற்கள் எல்லாம், அதாவது நிபந்தனை எச்ச சொற்கள் எல்லாம் செய்தால் என்ற வாய்ப்பாட்டில் எப்படி வருகின்றன என்பதை நாம் இங்கே பார்க்கிறோம். செய்யின் என்பது செய்தால் என்றும், காணில் என்பது கண்டால் என்றும், வந்தாயில் என்பதை வந்தால் என்றும், கேட்பாராயின் என்பதை கேட்டால் என்றும், இருப்பாலே யாமாயின் என்பதை இருந்தால் என்றும் நாம் இப்பொழுது வழங்கிக் கொண்டிருக்கிறோம். செய்யின், காணில், வந்தாயில், கேட்பாராயின் என்பது வழக்கத்தில் இல்லை என்று முற்றிலுமாக அவற்றை ஒதுக்கிவிட முடியாது. அவையெல்லாம் அருகிய வழக்காக இன்று நாம் காணுகிறோம். செய்யுளிலோ அல்லது சில இடங்களிலோ அருகிய வழக்காக கொள்கிறோம். செய்தால் என்ற வினையெச்சம் என்பதை நாம் எப்படி வரையறுக்க வேண்டும் என்பதை இங்கே பார்க்கிறோம். வினையடியாக தோன்றும் அது ஆள் விகுதியை கொண்டு முடியும், நிபந்தனை பொருளை அது உணர்த்தும். எச்சத்திற்கு பின்னால் வரும் வினைமுற்று எப்பொழுதும் எதிர்கால குறிப்பை உணர்த்தும். அது இறந்த காலத்தையோ நிகழ்கால குறிப்பையோ உணர்த்தாது, எதிர்கால குறிப்பில் தான் வரும். ஆள் விகுதி எதிர்காலத்தையும் எச்சப்பொருளையும் உணர்த்தும். நிபந்தனை தொடரின் வினை பயனிலை ஒன்று அல்லது இரண்டு எழுவாயை பெறும். அதற்கு எடுத்துக்காட்டாக நீங்கள் கேட்டால் அவர் கொடுப்பார், அவர் உழைத்தால் பயன் பெறுவார். இந்த தொடர்களை நாம் பார்த்தோமேயானால் நீங்கள் கேட்டால் அவர் கொடுப்பார். நீங்கள் என்பது ஒரு எழுவாய், அவர் என்பது மற்றொரு எழுவாய். அந்த தொடர்ல அந்த கேட்டால் என்ற நிபந்தனை எச்சத்திற்கு எழுவாயாக நீங்கள் என்பதும், கொடுப்பார் என்ற அந்த இது அவர் என்ற எழுவாய் கொடுப்பார் என்பதற்கும், ஆக இரண்டு எழுவாய் அந்த தொடரில் இருக்கு. ஆனா இரண்டுக்கும் கொடுப்பார் என்ற எதிர்கால வினைமுற்றை அது கொண்டு முடிந்திருக்கிறது. அடுத்த தொடரை பார்த்தோமேனால் அவர் உழைத்தால் பயன் பெறுவார். இதில் உள்ள பெறுவார் என்ற அந்த வினைமுற்று பயனிலை அவர் என்ற ஒரே எழுவாயை பெற்று தோன்றுகிறது. இதைத்தான் நிபந்தனை தொடரின் வினைப்பயனிலை தொடரில் வினைப்பயனிலை ஒன்று அல்லது இரண்டு எழுவாயை பெறும் என்று சொன்னோம். நான் முன்பே சொன்னேன், இந்த ஆய்வு மரபு வழிப்பட்ட இலக்கணத்தை அடிப்படையாக கொண்ட அமைப்பு முறை ஆய்வை தவிர மற்ற வகையில் இதை ஆராயவில்லை. அந்த வகையில் இதை தனிநிலை விகுதி, வினைசார் விகுதி என்று சொல்றோம். ஏன்னா வினை அடியை முதலாக கொண்டு அமையக்கூடியது, அதாவது விகுதியின் அடிப்படை, ஆல், இல், ஆமாயின், ஏ ஆமாயின் போன்ற விகுதிகள் சேர்ந்த பிறகுதான் வினையடியோடு அல்லது வினைமுற்றோடு அது நிபந்தனை பொருளை உணர்த்துகிறது. அந்த வகையில அதை பிரிக்கும் போது, அப்படிப்பட்ட சொற்களை இங்கே பிரிக்கும் போது தனிநிலை விகுதி, வினைசார் விகுதி என்று அந்த விகுதியை பிரிக்கிறோம். தனிநிலை விகுதி என்று பார்க்கும்போது வா கூட்டல் இன் என்று வா என்ற வினையடியோடு என் விகுதி சேரும்போது வரின் என்று சேருகிறது. இது வினையடி கூட்டல் விகுதி என்ற நிலையில் தோன்றுகிறது. பெரு கூட்டல் இன் பெரின், இதுவும் அப்படிதான். இந்த வரின் பெரின் என்பதெல்லாம் மரபிலக்கணத்தில் காணக்கூடிய எடுத்துக்காட்டுகள். அதாவது தொல்காப்பியத்திலேயே இந்த விதி, இந்த சொற்கள் அந்த காலத்தில் வழக்கத்தில் இருந்திருக்கின்றன. வினைசார் விகுதி என்று பார்க்கும் பொழுது வந்து கூட்டல் ஆள் வந்தால், இது செய்த நெச்சம் கூட்டல் விகுதி. வந்து என்பது செய்த நெச்சம், அதனோடு ஆள் என்ற விகுதி சேரும்போது வந்தால் என்று சேர்ந்து சேர்கிறது. நீ வந்தால் அல்லது நீ வந்தால் நான் தருவேன் என்ற வகையில வந்து கூட்டல் ஆள் என்று இதை பிரிச்சிருக்கிறோம். அதே போல அடுத்து சென்று கூட்டல் ஆள் சென்றால், நீ சென்றால் அவர் தருவார் என்ற வகையில அதை சென்று என்பது செய்தன் எச்ச கூட்டல் ஆள் விகுதி. இங்கு வந்து சென்று என்பதுல ஏற்கனவே அந்த இறந்த கால பொன்மையில செயல்படுது அது. ஆனா ஆள் விகுதி அதனோடு சேரும்போது இறந்த காலம் அங்க மறைந்து விடுகிறது. இது ஒரு முக்கியமான செய்தி. செய்த நிச்சயத்துல இறந்த காலம் இருக்கு, ஏற்கனவே இறந்த கால உருவம்.